நீங்கள் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க, செகண்ட் கால் வருது அப்படின்னா, அவங்க உண்மையிலே ஒரு நல்ல பர்சன், ஒரு டீசெண்டான பர்சன் அப்படின்னா, ஓ வெயிட்டிங் எல்லாம் இருக்காங்க, பார்த்துட்டு கூப்பிடுவாங்கன்னு கட் பண்ணிடுவாங்க. இல்லை ஏதோ உயிர் போகிற தலை போகிற காரியம் அப்படின்னா நான் ஸ்டாப்பாக கூப்பிடுவாங்க. ஒன்றுமே உப்புக்கு சப்பு இல்லாத காரணத்துக்கெலாம் வெயிட்டிங் எல்லாம் நீங்கள் வந்தாலும் 100 நடைக்கு மேலே கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? சத்தியமாக அந்த மாதிரி பர்சன், அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், லவ்வராக கூட இருக்கலாம். அதோட அந்த உறவை கட் பண்ணிவிடுங்க. அந்த ஒரு விஷயம் போதும், சரிங்களா? சரியான சைக்கோ மென்டலாக தான் இருப்பாங்க. வெயிட்டிங் ஹாலில் வந்தால் யார்கிட்ட வெயிட்டிங் ஹாலில் வர, யார்கிட்ட ஒரு யாராக வேணாலும் இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்களா இருக்கலாம். ஏன் வெயிட்டிங் ஹாலில் வர? நீங்கள் பேசலாம் 4 பேர்கிட்ட, மற்றவங்க பேசவே கூடாதான்? உங்கள்கிட்ட மட்டும் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? அவங்க செத்து போயிட்டா நீங்கள் மட்டும் தூக்கிட்டு போய் எரிச்சிருவீங்களா, புதைச்சிருவீங்களா? ப்ரைவசி கொடுங்க, யாருக்கும் கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்க. அப்படியே இறுக்கமாக வச்சுக்காதீங்க, சரியா? பறவைக்கு கூட பறக்கிறதுக்கு சுதந்திரம் இருக்குது. மனுஷனுக்கு ஏன் அந்த ஃப்ரீடம் கொடுக்க மாட்டீங்க?